Konnichiwa, welcome back to another video. Happy new year guys. Finally 2026 start ஆயிடுச்சு. ஸோ இந்த வருடத்திற்கான முதலாவது வீடியோ இதுதான். ஸோ இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டாகிராமில் சில மனிதர்கள், சில இல்லை பல மனிதர்கள். இவங்க எல்லா டைப்லேயும் இருப்பாங்க. நாம் வந்து அனிமே ரிலேட்டடான சேனல் வச்சுக்கிறதால நாம் அனிமே ரிலேட்டடாக இப்படிப்பட்ட சில மனிதர்களை தான் பார்க்க போகிறோம். அவங்க யார் யாரெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியும். இவங்க முதல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க, இப்போ ரொம்ப அதிகரிச்சுட்டாங்க. சரி, யார் அவங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போது ரீல் வருது, ஒரு அனிமையோட ரிவ்யூ, ஓகேவா? ஒரு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு பிரபல்யமான ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அதை பற்றி பேசுகிறாரு. சார், நான் அந்த அனிமையை பற்றின பேட் அண்ட் குட் ஒப்பீனியன்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காது. லாஸ்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அனிமே நீங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்னு கமெண்ட் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இதில் என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே கேட்டிங்கன்னா, என் சேனலை ஸ்டார்டிங்கில் இருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த பைரசியை ப்ரொமோட் பண்ணுற பீப்புள்ஸ் எனக்கு கண்டாலே பிடிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பைரசி வந்து எல்லோரும் கண்டிப்பாக பண்ணுறானுங்க தான், அது இல்லைன்னு சொல்லலை. அது பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் சர்க்கிளுக்குள்ளே இருக்கும். அதை ப்ரொமோட் பண்ணுறதால இன்னும் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியல் சைட் வந்து அடி வாங்கும். இதே நான் நிறைய வாட்டியும் பேசிட்டேன், நிறைய பேர் ஓப்பன் அவங்களையும் தாக்கியும் பார்த்துட்டேன். பட் எந்த வித ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஸோ அத்தோடு நான் வந்து இந்த பைரசி பண்ணாதீங்கடா, பைரசி ப்ரொமோட் பண்ண விட்டுட்டேன். நான் பைரசி பண்ணுறது கூட தப்புன்னு சொல்ல மாட்டேன், அதை ப்ரொமோட் பண்ணுறதா எனக்கு கண்டிப்பாக பிடிக்காது. நானும் அந்த வெளியே எதுக்கும் பார்த்ததில்லை, இனிமேல் பார்க்கவும் போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆனந்த நான் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா, என்னையை ஃபாலோ பண்ணுங்கள் லிங்க் தரேன், 10 பேர் ஷேர் பண்ணுங்கள் லிங்க் தரேன், லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள் லிங்க் தரேன், அது இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் லிங்க் தரேன், உங்கள் க்ரஷுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுங்கள் லிங்க் தரேன், அவனுக்கு போய் அடி லிங்க் தரேன், அவனுக்கு போய் உத லிங்க் தரேன், இப்படி பண்ணி லிங்க் தரேன், அப்படி பண்ணி லிங்க் தரேன், காசு அனுப்பி லிங்க் தரேன், எப்படியோ பண்ணுறேன், என்னை ஃபாலோ பண்ணி லிங்க் தரேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே, இது வந்து நான் ஒரு சிலர் பார்க்கும்போது எனக்கு ஓகே, ஏதோ இவனை பண்ணுறானுங்க விட்டுறலான்னு பார்த்தா ரீல்ஸ் பக்கம் போனாலும் இதுதான் வந்துக்கிட்டே இருக்குது. இது வேணும்னா லிங்க் பண்ணி கவுண்ட் பண்ணுங்கள். இது அனிமே மட்டும் இல்லை, இது அனிமே மட்டும் ரிலேட்டடாக இல்லை, நிறைய விஷயமா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பாக இருக்கட்டும், மூவி சீரிஸாக இருக்கட்டும், ஏன் இதை விட கேவலமான ஒரு பக்கம் லிங்க் தானுங்க, விட்டு படத்துக்கு கூட லிங்கு கெடுத்துருக்கானுங்களா. அவன் என்னடா டே இதுக்கெல்லாமாடா நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி எனக்கு கடுப்பாது. அதுக்கு இவனுங்க ஒருத்தனுங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பக்கம் போனால் லிங்கு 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 லிங்குன்னு அவனுங்க வேறு. ஓகே, நம்ம அதை பற்றி அப்புறமா பேசலாம், அதை பற்றி பேசணும் அவசியம் கூட இல்லை. நாம் இந்த அனிமையை வச்சு இப்படி பண்ணுறவங்களை பற்றி பேசிடலாம். நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், அவங்க பார்க்குற அனிமே நாங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அதுக்கு தான் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்குறது புரியுது. அப்போ எதுக்குடா ஃபாலோ பண்ண சொல்கிறானுங்க? அதுக்கு ரீசன் என்னென்னா, அவனுங்களுக்கு தேவை ஃபாலோவர்ஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைரசி பிளாட்ஃபார்ம் எடுத்துருக்கானுங்க. அது எக்ஸாம்பிள் டெலிகிராம். அதில் அந்த ஃபைலை எப்படி எடுத்து அந்த ஒரு படமாக இருக்கிற அனிமே சீரிஸாக இருக்குன்னா அதை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு இதுக்கான லிங்க் வேணும்னா நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், நான் உங்களை அனுப்பி விட்றேன்னு சொல்கிறானுங்க.
இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னா, அவனுங்க வந்து எல்லாரும் ஆனிமே பார்க்கணுன்னு ஆசைப்படலை, இந்த ஆனிமே வச்சு எப்படி அவனை ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படி தான் ஆசைப்பட்றானுங்க. எவனாச்சும் இப்படி லிங்க்னு சொல்லி போட்டு கிரன்ச் ரோலுடைய ஒஃபிஷியல் லிங்க் அனுப்பியிருக்கானா? இப்போ லிங்க்னு இப்போ ஒரு சில பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஸ்டோரில் ஆப் லிங்கை ப்ளே ஸ்டோர் லிங்கை தான் அனுப்புகிறானுங்க. அது கொஞ்சம் பாராட்டத்தக்கூடிய விஷயந்தான். அவனுங்க ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவனோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா அந்த கேம் நிறைய பேர் ப்ளே பண்ணுவோம், அதை வந்து ப்ளே பண்ணுறானுங்க. ஆனால் அந்த ஆனிமே பக்கம் வந்தாலே எவனாச்சும் கிரன்ச் ரோல் ஒஃபிஷியல் லிங்க் அனுப்பியிருக்கீங்களா? ஒன்று வந்து அது ஏதாச்சும் டெலிகிராம் லிங்க் குரூப் லிங்காக இருக்கும், இல்லைனா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வெப்சைட் லிங்காக இருக்கும். அதை வந்து யாராச்சும் கிரன்ச் ரோல் ஒஃபிஷியல் லிங்க் அனுப்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு நபர்கள். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் என் அனிமே வளர்த்துறீங்கன்னு நான் சொல்லுவேன். இப்போ அனிமே ரிவ்யூ சொல்கிறோம், அது ஓகே. அதை நீங்கள் கிரன்ச் ரோல் போய் பாருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க கூட 10ல் ஒருத்தனாச்சும் போய் பார்ப்போம், ஓகேவா? அதை விட்டுட்டு நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்னு சொல்லுங்கள், லிங்க் அனுப்புகிறேன்னு சொன்னால் அந்த 10 பேரும் இது பைரசி தான் பண்ணுவோம், ஓகேவா? இங்கே பைரேட் பண்ணுறது கூட அந்த ப்ராப்ளம் இல்லை. நான் நிறைய வாட்டி சொன்னது தான். அது ஒரு பர்டிகுலர் சர்க்கிளுக்குள்ளே இருக்கும். நீ ப்ரொமோட் பண்ணுறதால அது நிறைய இடத்துல போகும். ஏன் இதை நான் இவ்வளோ பெரிய பிக் இஷ்யூ ஆக்குறேன்னா, இந்த டீமன் ஸ்லேயர் மூவி இருக்குல்ல, இன்ஃபினிட்டி கேசல் ஆர்க் மூவி, அது ஹெச்டியில் ஒஃபிஷியலாக ரிலீஸ் ஆக முன்னாடியே லீக் ஆகிடுச்சு. அதை எடுத்துக்கிட்ட நம்மளுடைய டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தன்னுடைய ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், டீமன் ஸ்லேயர் படம் அனுப்புகிறேன், ஹெச்டியில் அனுப்புகிறேன், ஹெச்கியூவில் அனுப்புகிறோம், அது இது கண்ணா பின்னான்னு இவனுங்க வேறு ப்ரொமோஷன் பண்ணுறானுங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஆனிமை பற்றி ரிவ்யூ பேசிட்டு தான் லிங்க் ஆச்சு அனுப்புகிறானுங்க. அதில் அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவனுங்களை ஏதோ பண்ணுறானுங்க கண்டென்ட் ஆச்சும். ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், கண்டென்ட்டே கிடையாது. அவன் கண்டென்ட்டே ப்ரோ இது ஹெச்டி வந்திருக்கு, லிங்க் அனுப்பலையா, இதோ இருக்க எங்கள் லிங்க்கு, நீங்கள் அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அனுப்புன்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு நம்மளோட வாட்டியும் அனுப்பித்திருக்கு. நான் அவனு சும்மா டீமன் ஸ்லேயர் மூவி வந்து இழுக்கலை, ஓகேவா? ஏன்னா அவன் ஒஃபிஷியல் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ் பண்ண விட்டுட்டானுங்க. இப்படி பைரசி பண்ணதால் அவனுங்களுக்கு நிறைய பணம் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிடுச்சு. அவனுங்க வந்து இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க டீமன் ஸ்லேயர் இந்த மூவி டீம். இதை வந்து ஒஃபிஷியல் அவனுங்க சொல்லிட்டானுங்க. ஆனிமே பற்றி பேசுகிறோம், எல்லோரும் ஆனிமே பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் இப்போ பைரசிக்கு ப்ரொமோட் பண்ணுறதால அது சத்தியமாக அது உங்களுடைய தனிப்பட்ட லாபத்துக்காக தவிர மற்றவனுங்க ஆனிமே பார்க்கணும் இல்லை, ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் கிரன்ச் ரோல் ஒரு ஆனிமே தமிழ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறானுங்க. அங்கே தமிழ் டப் பார்த்தவங்க வியூஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 இருக்குது. ஆனால் டெலிகிராமில் அதே ஆனிமே தமிழ் டப்பில் பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருக்குது. இப்போ சொல்லுங்கள், இது கிரன்ச் ரோல் தமிழ் டப்பிங் பண்ணுவானா இல்லை டெலிகிராம் தான் தமிழ் டப்பிங் பண்ண போகுதா? அஃப்கோர்ஸ் கிரன்ச் ரோல் தான் தமிழ் டப்பிங் பண்ணணும். நம்மளோட சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா கிரன்ச் ரோல் கொடுக்குறது எந்த வித தப்பும் இல்லை. அடிக்கடி பார்த்தீங்கன்னா கிரன்ச் ரோல் கூட அனிமேஸை ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு கூட ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் விடுறானுங்க, அது யாரும் பார்க்குறோம் இல்லை. ஒரு சில வாட்டி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸை கூட ரொம்ப கம்மியாக அந்த அமௌண்ட்டை கூட குறைக்கானுங்க, அதை பற்றி யாரும் பேசுகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அனிமே வெப்ஸ்னு ஒருத்தர் இருக்குது, அவன் வந்து ஃபுல்லாக வந்து அனிமே ஒஃபிஷியல் சைட்டு தான் சப்போர்ட் பண்ணி போடுவார் போஸ்டெல்லாம் அனிமே வெப்ஸ்.
நீங்கள் அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, இன்ஸ்டா கூட அவரோட பேஜ் இருக்குது. அவரை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு இடத்தையும் வந்து பைரசி சப்போர்ட் பண்ணதில்லை. மேபி ஃபேன் டப்பிங் மட்டும் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணிக்க தவிர்த்து மற்றபடி பைரசி சம்மந்தப்பட்ட எதுக்குமே சப்போர்ட் பண்ணதில்லை அவர். அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி ஒஃபிஷியல் சைட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. அதை விட்டுட்டு ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, உங்களுடைய ஒரு சேனலை பற்றி உங்களோட ஐடியை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் ஒரு பெரிய அனிமே கண்டென்ட் கிரியேட்டர். அப்படி இருக்கும்போது நீங்களும் இப்படி நீங்கள் ஒரு வார்த்தை கிரன்ச்சி ரோல் போய் பாருங்கள், டெலிகிராமில் பார்க்கறது குறைச்சிக்கணும்னு சொன்னாலே அட்லீஸ்ட் 10ல் 2 பேராச்சும் திருந்துவானுங்க. அதை விட்டுட்டு நீங்களும் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க அனுப்புகிற சொன்னால் 10ஓட சேர்த்து அவங்க 20 பேர் பார்த்தீங்கன்னா கிளம்புவானுங்க டெலிகிராம் பக்கம். ஸோ இதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் again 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 link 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 follow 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 comment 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 இதே சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக அனிமே பார்க்குறவங்க இன்க்ரீஸ் ஆகுவாங்க. இந்த தமிழ் டப்பிங்கில் அனிமே பார்க்குறவங்க பார்த்தீங்களா, தமிழ் டப்பிங்கில் அனிமே வர்றது கண்டிப்பாக ஒரு நாள் குறையும். இதை விட யாரும் அந்த பெரிய பெரிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பெரிய அனிமே இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இல்லை, அனிமே கண்டென்ட் கிரியேட்டர் இல்லை, நான் ஒரு சின்ன ஒரு யூடியூபர் தான். பட் என் கண்ணுக்கு இது ஒரு தப்பாக பட்டுச்சு இப்படி நீங்கள் பண்ணுறது. நானும் ஒன்றும் பெர்ஃபெக்டான யூடியூபர்லாம் கிடையாது, நானும் நிறைய மிஸ்டேக் விட்டுருக்கேன், நானும் பைரசிலாம் பண்ணியிருக்கேன். பட் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து அதை குறைச்சிக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதை பண்ணால் நல்லா இருக்குமா தான் நான் சொல்கிறது. இப்போ என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எவனும் வந்து என்கிட்ட லிங்க் கேட்டது கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவனுங்களுக்கு தெரியும் நான் லிங்க் அனுப்ப மாட்டேன். அவனுங்களுக்கு ஒரு சில மாறிட்டானுங்க, இப்படி கிரன்ச்சிரோல் பக்கம் பார்க்குறதுக்கு வந்து பழகிட்டானுங்க. யாரும் என்கிட்ட லிங்க் கேட்டதும் இல்லை. வேணும்னா தமிழ் டப்பிங்கில் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க தவிர்த்து யாரும் என்கிட்ட லிங்க் கேட்டதும் இல்லை. நானும் வந்து லிங்க் அனுப்புகிறேன் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னதும் இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இது நான் வந்து ஸ்கிரிப்டலி தான் பண்ணலை, எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மனக்கதறல் தான். இப்படி நான் டிமன் ஸ்லேயர் தரப்புலேருந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டதுக்கு அப்புறமாவே எனக்கு கொஞ்சம் உறுத்திச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழில் பெரிய பெரிய கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ் எல்லாம் இப்படி லிங்க் அனுப்புங்க லிங்க் அனுப்புங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாயிருச்சு. ஸோ அதுதான். அண்ட் ஒரு சில பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்கேம்லேயே மாட்டியிருக்கானுங்க. அது அனிமே ரிலேட்டடால் வேறு சில ஒரு சில அப்படி 18+ அதுக்கெலாம் போயிட்டு வந்து லிங்க் கேட்டு லிங்கை தொட்டு நிறைய பேர் நிறைய மாட்டுலாம் மாட்டியிருக்கானுங்க. ஸோ அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இது வந்து நான் சொல்கிறத சொல்லி தான் தனிப்பட்ட கருத்துக்கள் தான். இது வந்து அவங்க பண்ணுற தப்பு சரின்னுலாம் இல்லை, எனக்கு இது ஒரு தப்பாக தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதை நீங்கள் மாற்றிக்கிட்டு இனிமையாச்சும் கிரன்ச்சி ரோலை பாருங்கன்னு சொன்னாலே காணும். அண்ட் அப்படி சொல்லி பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் இப்படி பைரசிக்கு சப்போர்ட் பண்ணாமல் நீங்கள் ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ ஒரு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுனா அதுதான் உண்மையான ஃபாலோவர்ஸ் என்னை பொறுத்தவரையில், ஓகேவா? அதை விட்டுட்டு லிங்குக்காக உங்களை ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான்னா அது உங்கள் கண்டென்ட்டுக்கான ஒரு ஃபாலோவர்ஸாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஓகேவா? உங்கள் கண்டென்ட்டுக்காக ஒரு ஃபாலோ வரணும்னா நீங்கள் ஓனாக பைரசி இதை ஷேர் பண்ணாமல் நீங்கள் கண்டென்ட் க்ரியேட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களை ஒரு ஃபாலோவர் இன்க்ரீஸ் ஆனாலும் அது உங்கள் ஓனில் உங்களுடைய முயற்சியில் இன்க்ரீஸ் ஆன ஒரு ஃபாலோவர் தான், ஓகேவா? இதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இத்துடன் வீடியோ முடித்துக் கொள்கிறேன். அண்ட் டேக் கேஸ் வரட் அண்ட் சைனோரா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.